வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesல ஒரு சூப்பரான தோப்பு ஒன்று நல்ல ஒரு ஹில் வியூ லொக்கேஷனில் கொண்டு வந்திருக்கோம். ஹில் வியூ லொக்கேஷனில் நிறைய பேர் பிளாட்ஸ் தான் கொண்டு வருவாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு தோப்பே கொண்டு வந்திருக்கோம். இந்த தோப்பு அமைஞ்சிருக்கிற இடம் பற்றி பார்த்திங்கன்னா தென்காசி மாவட்டம் அச்சன்புதூர் பக்கத்தில் தான் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. தார் ரோட் ஃபேஸிங்லேயே ஒரு சூப்பரான தோப்பு கொண்டு வந்திருக்கோம். உங்களோட கார்னாலும் சரி பைக்னாலும் சரி ஈஸியாக வர மாதிரி நல்ல ஒரு தார் ரோட்டு மேலேயே இந்த தோப்பை சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்ருக்கிற இந்த தோப்பு தான் சேலுக்கு வந்திருக்கிற தோப்பு. தார் ரோட் மேலேயே அமைஞ்சிருக்குது. இடத்த சுற்றி ஃபுல்லாகவே சோலார் ஃபென்சிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் மலையடிவாரத்தில் இருக்கிறதுனால விலங்குகள் வரும் அப்படிங்கிற காரணத்தினாலையும் இந்த லொக்கேஷனில் சுற்றி ஃபுல்லாகவே உங்களுக்கு சோலார் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மரங்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காய்ப்பில் இருக்குது. இந்த தோப்புக்கு 2 கிணறு, ஒரு கிணறுக்கு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இன்னொரு கிணறுக்கு பார்த்திங்கன்னா இபி சர்வீஸ் இல்லை. அப்ளை பண்ணால் அப்ளை பண்ணிக்கலாம். தென்னை மரங்கள் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு காய்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு மரங்கள். நம்ம வெஸ்டர்ன் காட்ஸை ஒட்டியே இந்த தோப்பு சேலுக்கு வந்திருக்குது. இன்டகிரேட்டட் ஃபார்மிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். நம்ம இடத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா வீடும் அமைஞ்சிருக்குது. அது போக ஒரு ஆட்டுக்கொட்டாய் மாட்டுக்கொட்டாயுமே அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு தார் ரோட் ஃப்ரண்டேஜோட இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. இப்போ நீங்கள் வீடியோஸில் பார்த்துட்ருக்கிறது நம்ம தோப்புக்குள்ளே அமைஞ்சிருக்கிற இபி ரூம். அப்புறமா நம்ம தோப்புக்கு உள்ளே அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான வீடு. கீழே ஃபுல்லாக கல்கட்டு வச்சு கட்டி மேலே ஹாலோ பிளாக்ஸில் பில்டிங் டெவலப் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு இயற்கை சூழலில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. கரெக்டாக அச்சம்புத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் மினிமம் ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. இந்த இடத்துக்குள்ளே அமைஞ்சிருக்கிற வீடும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒர்த்தான வீடு. கீழே இருந்து மேலே வரைக்கும் ஃபுல்லாக கல்கட்டு வச்சு டெவலப் பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு ஆள் தங்குற மாதிரி ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு அந்த கல்கட்டு பில்டிங்கில் பார்த்திங்கன்னா வாத்து கோழிகள் தான் இருக்குது. இது நம்ம தோப்பில் அமைஞ்சிருக்கிற ஃபீஸ் கிணறு. நல்ல ஒரு ஷெட்டு, மோட்ரு ஷெட்டோடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிணறு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்குது. தண்ணி ஃபுல்லாக நல்லா செழிப்பாக இருக்குது. இந்த இந்த தோப்பில் தென்னை மரங்கள் ஃபுல்லாகவே நல்ல ஒரு காய்ப்பில் இருக்கிறது. நீங்கள் தோப்பை வந்து சைட் விசிட் பண்ணி பார்த்தாலே தெரியும், மரங்கள் ஃபுல்லாகவே நல்ல ஒரு காய்ப்பில் இருக்குது. தென்காசி மாவட்டத்தில் ஒரு குறைஞ்ச விலையில் நல்ல ஒரு தார் ரோட் ஃபேஸிங்கில் தோப்பு பார்த்துட்ருக்கவங்களுக்கு இந்த தோப்பு கண்டிப்பாக சூட் ஆகும். மொத்த தோப்போட எக்ஸ்டென்ட் பார்த்தோன்னா நமக்கு 6.5 ஏக்கர் பக்கத்தில் வருது. ஓனர் சென்ட்டுக்கு 30,000 ரூபா கேட்குறாங்க. ஏக்கருக்கு 30 லட்ச ரூபா கணக்கு பண்ணி கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டியை வந்து சைட் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிக்கிற பட்சத்தில் டேரெக்டாக ஓனர்கிட்டே உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனலைஸ் பண்ணி தரோம். தார் ரோட்டில் இந்த பட்ஜெட்டுக்கு தென்காசி மாவட்டத்தில் இப்போ தோப்புகளே கிடையாது. நல்ல ஒரு ஹில் வியூ லொக்கேஷனில் ஹில் பக்கத்துலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ப்ராப்பர்ட்டியை பற்றின வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.